ஒரு பெட்டி தக்காளியின் விலை 200. வேந்தன் அவரிடம் உள்ள பணத்தில் 13 பெட்டிகளை வாங்கினார். 200 ரூபாய் வச்சு ஒரு பெட்டியினுடைய தக்காளியின் விலை 200. அவர் வந்து 13 பெட்டி வாங்கினார். ஒரு பெட்டி விலை 260 என அதிகரித்தால் அவரிடம் உள்ள பணத்தை வைத்து எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. தக்காளியினுடைய விலை அதை எழுதுறோம். அப்புறம் பெட்டிகள் எத்தனை அதை எழுதுறோம். தக்காளியுடைய விலை எவ்வளோ? 200 ரூபாய். தக்காளியினுடைய 200 ரூபாய் இருக்கும்போது அவரை எத்தனை பெட்டி வாங்க முடியும்? 13 பெட்டி வாங்க முடியும். தக்காளியினுடைய விலை என்னவா மாறிடுச்சு? 260 மாறிடுச்சு. அப்போ 260 மாறிடுச்சு. அப்போ தக்காளியுடைய விலை என்ன ஆயிடுச்சு? அதிகரிச்சிருச்சு. அப்போ எத்தனை பெட்டிகள் வாங்குவாங்கன்னு கேட்குறாங்க. சரிங்களா? தக்காளியுடைய விலை அதிகரிச்சிருச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவோம்? பெட்டி வந்து கம்மியான பெட்டி தான் அவனால வாங்க முடியும், அதிகமான பெட்டி வாங்க முடியாது. ஏன்னா விலை அதிகரிச்சிருச்சு. அப்போ கம்மியான பெட்டி தான் வாங்க முடியும். அப்போ கீழே குறி போட்டுக்கலாம், எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவோம்? இந்த எக்ஸ் எத்தனை பெட்டி வாங்க முடியும் தான் கேட்குறாங்க, கண்டுபிடிக்கலாம். தக்காளியுடைய விலை உயருது, பெட்டிகளின் எண்ணிக்கை குறையுது. அப்போ இது எதில் இருக்கு? எதிர் விகிதத்தில் இருக்குது. அப்போ எது தெரியாது? எக்ஸ். அதை அப்படியே எழுதிங்க. எதிர் விகிதத்தில் இருந்துச்சுன்னா அப்படி எழுதணும். எப்படியே 200 டிவைட் பை 260 அப்படி எழுதணும். 200 டிவைட் பை 260 இன்ட்டு 13 அப்படி எழுதிக்கிறேன். ஓகேங்களா? இந்த எக்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. ஒரு 13 13, 2 13 26. சரிங்களா? மேலே 20 இருக்குது, கீழே 2 இருக்குது. ஒரு 2 20 கேன்சல் பண்ணினா ஒரு 2 மீதி 0. அப்போ 10 வரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 10. அப்போ எத்தனை பெட்டிகள் அவன் வாங்குவான்? 10 பெட்டிகள் அவன் வாங்குவான். ஓகேங்களா?